Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் 14 இன்ச் பாட்டில் வச்சுருக்கேன் டெக்கோப்பன் ஆரஞ்சு அழகாக வளர்ந்து எனக்கு ரெண்டாவது முறையாக பழம் பறிக்க வந்திருக்கு. இந்த பழம் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல ஒரு இனிப்பாக இருக்கும். அதில் இருக்க பல்பெலாம் பார்த்திங்கன்னா நம்ம பல் நல்லா கடிப்படும் போது அது ஒரு டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். விட்டமின் சி நிறைய இருக்கிறதுனால நம்மளோட உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய பழத்தில் இந்த டெக்கப்பான் ஆரஞ்சுமே ஒன்று. மாடி தோட்டத்தில் எல்லாருமே எளிமையான முறையில் இதை வளர்க்கலாம். சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ஆனால் பார்த்திங்கன்னா எனக்கு இன்றைக்கி பழம் நல்லா அழகாக பழுத்திருக்குது. இதை வந்து நார்மலாக உரிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா தோலெல்லாம் ஈஸியாக உரிக்கிறதுக்கு வரும். தோல் வந்து நல்லா தடிமனாக இருக்கும். பழமுமே அதுக்கேற்ற மாதிரி நல்லா பெருசாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சூப்பரான அழகான தரமான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.